Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டை தான். அந்த பாருங்கள், ஒரு கட்டு பிரண்டு பிரண்டை விற்றுச்சு. சரி அப்படி வாங்கிட்டு வந்தேன். இருபது ரூபா இது ஒரு கட்டு. இது வந்துட்டு இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இலை இதெல்லாம் எல்லாம் வச்சுருக்காங்க. அதில் இந்த இலையெல்லாம் இருக்குது பாருங்கள். இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம இதை அந்த இந்த மேலே உள்ள இந்த தோலை வந்துட்டு இப்படி எடுத்துக்கணும். இதை இந்த தோலை வந்து எடுத்துக்கணும். இது கையில் வந்துட்டு அரிக்கும். கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம் கையில். நான் வாங்க நல்லெண்ணெய் தான் தடவை போகிறேன். கொஞ்சம் தடவிக்கலாம். இல்லைன்னா வந்து கை அப்படியே பயங்கரமாக அரிக்கும். காஞ்சூர்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு இலை காஞ்சூர்னு சொல்லுவாங்க கிராமத்துலலாம். அது அந்த காஞ்சூர் கையில் பட்டால் எப்படி அரிக்குமோ அது மாதிரி அரிக்கும். நல்லெண்ணெய் தான் தடவிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட தடவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும், அரிக்காது. இப்போ வந்து நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு இதுவே வந்துட்டு எனக்கு க்ளீன் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக வராது, கஷ்டப்பட்டு தான் க்ளீன் பண்ணுவேன். இது கொஞ்சம் முத்தலாட்டம் தான் தெரியுது. அதனால் மேலே உள்ள தோலை வந்து இப்படி இப்படி எடுத்துடலாம். இப்படி எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி மேலே வந்து அந்த தோல் இருக்கிறத வந்துட்டு இப்படியே எடுத்துடணும் கொஞ்சம் கொஞ்சம். நல்லா பிஞ்சாக இருந்தால் இப்படி உடச்சாலே வருமாங்க. இது வந்து முத்தலாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம வாங்கும் போது அவங்க அது மாதிரி கொடுக்குறாங்க. இப்படியே வந்துட்டு இந்த தோலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த பாருங்க, இதுமாதிரி இந்த தோலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எடுத்துடணும். சொரசொன்னு இந்த அப்படி சொர சொரன்னு இருக்கிற தோலெல்லாம் இப்படி இப்படி எடுத்துடணும். பீக்கங்காலை எப்படி கட் பண்ணி எடுக்கிறோமோ அது மாதிரி பீக்கங்காலை சொர சொரப்பாக மேலே உள்ள தோலை நம்ம எப்படி எடுக்கிறோம்ல அதே போல் தான் இதுமாதிரி எடுத்துடலாம். எல்லாத்தையும் இது மாதிரி க்ளீன் பண்ணிடலாம்.
இந்த அளவுக்கு போதும். எல்லாத்தையும் அது மாதிரி க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்துட்டு இதை சட்னி அரைக்கலாம். நல்லா இது மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிக்கிட்டாச்சு. இது பாருங்கள் புளி. இந்த புளியை வந்துட்டு கொஞ்சமாக நான் வந்து கரைச்சிக்கிறேன். இந்த புளி வந்துட்டு எதுக்காகனா, இந்த புளியை வந்துட்டு லைட்டாக கரைச்சி விட்டு இந்த புளி தண்ணியில் வந்துட்டு இந்த பிரண்டையை ஒரு பத்து நிமிஷம் போட்டு வைக்க போகிறேன். பத்து நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ கொஞ்ச நேரம் அந்த புளி தண்ணியில் இது இருந்துச்சுன்னு வைங்க, கொஞ்சம் வந்து நமக்கு வந்துட்டு இந்த அரிப்பு இல்லாமல் இருக்கும். தொண்டையில் வந்து நம்ம இதை சாப்பிடும் பொழுது கொஞ்சம் நான் அப்படியே அரிக்கிற மாதிரி இருக்கும் தொண்டை. கொஞ்சமாக உப்பு, கல் உப்பு, அவ்வளோதான். இந்த பிரண்டையை வந்து கழுவி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே அதில் போட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருந்துச்சுன்னா அந்த அரிப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் அது அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க. இப்போ பிரண்டை வந்து நல்லா வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நான் ஊற வச்சுட்டேன். நல்லா புளி தண்ணியில் ஊறிக்கிட்டு இருக்கு. இது இதை வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். புளி தண்ணியை வடிச்சிட்டு கிண்ணத்தில் அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த புளி சக்கெல்லாம் இருந்ததுன்னா கூட இப்படி எடுத்து போட்டுருங்க. பிரண்டையை மட்டும் இப்படி எடுத்துக்கலாம். பாருங்கள், பிரண்டை எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் பெரிய நல்லா பெரிய ஸ்பூனால் எடுத்து வச்சுருக்கேன். புளி, இதுக்கு வந்து புளி வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் நான் எடுத்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்துட்டு புளிப்பு கொஞ்சம் போடணும் இதுக்கு. அப்போ தான் கொஞ்சம் அந்த அரிப்பு இல்லாத அளவுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான். அடுத்து ஒரு நாலஞ்சு பூண்டு பல், காஞ்ச மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. நான் ஒரு ஏழு காஞ்ச மிளகா போல் எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். அடுத்து தேங்காய், கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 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 ரெண்டு பத்தை பேர்த்து எடுத்திருக்கேன், அவ்வளோதான் தேங்காய். நீங்கள் துருவி எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் துருவி எடுத்துக்கலாம். கல் உப்பு, சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இது ஒரு நூ ஒரு ஐம்பது கிராம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள், இவ்வளோ தாங்க. இப்போ இதை வந்து நம்ம வதக்கிட்டு நம்ம சட்னி அரைக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றுறேன். பிரண்டையை ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கலாம்.
பிரண்டை வந்து நல்லா வதங்கணும், இல்லைன்னா வந்துட்டு கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது. இந்த பிரண்டை வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பிரண்டையை பற்றி தெரியும், இருந்தாலும் வந்துட்டு நான் சொல்கிறேன், பசி இல்லாமல் இந்த குழந்தைங்க, சில குழந்தைங்க வந்து பசியே எடுக்காமல் வயிறு உப்புசமாக இருக்கும், பசிக்காமல் சாப்பாடெல்லாம் வெளியில் வாமிட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பெரியவங்களும் சில பேர் வந்துட்டு பசி எடுக்கலைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பிரண்டையை வந்துட்டு இந்த மாதிரி நம்ம சட்னி இல்லை துவையல் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது, பிரண்டை துவையல், குழம்பு, தொக்கு இது மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும்போது பசியை நல்லா தூண்டுற சக்தி இந்த பிரண்டையில் இருக்குது. வயிற்றுல வந்து இந்த மலக்குடலில் வந்து இந்த பூச்சி இருக்குமாங்க, நாக்கு பூச்சிம்பாங்க குழந்தைங்களுக்கு. இந்த பிரண்டையெல்லாம் கொடுத்து நம்ம பழக்கம் பண்ணோம்னாக்கா அந்த பூச்சியெல்லாம் வந்துட்டு கழிவுகள் வழியாக வெளியில் வந்துடும்னு சொல்லுவாங்க. நிறைய இதில் வந்துட்டு பெனிஃபிட் இருக்குது. இது நிறையா விற்கிறாங்க இப்போ கொண்டாந்து. சிட்டிலையும் நல்லா விற்கிறாங்க, கிராமங்கள்லேயும் வந்துட்டு வேலிங்கள்லாம் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. சிட்டியில் வந்து நிறையா இப்போல்லாம் வந்து கம்மியான ரேட்டில் தான் விற்கிது. இருபது ரூபா முப்பது ரூபா தான் ஒரு கட்டு விற்கிறாங்க. அது கிடைக்கும் போது வாங்கிட்டு வந்துட்டு இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அப்படியே அந்த பிரண்டை கலர் மாறும், அப்போவே நமக்கு தெரிஞ்சுக்கலாம் நல்லா வந்து வதங்கிடுச்சுன்னு. நம்ம வந்துட்டு கொஞ்சம் அரைக்குறையாக வதக்கினோம்னா தொண்டை வந்து சாப்பிட்றப்ப அப்படி முழுங்குறப்ப அந்த இடத்துல அப்படி அரிக்கும், அது வந்து தாங்க முடியாது நமக்கு, ஒரு மாதிரி இருக்கும் கஷ்டமாக. அதனால் இதை மாதிரி நல்லா வதக்கிட்டு வச்சு அரைச்சோம்னாக்கா அந்த அரிப்பு இருக்காது. எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் என்ன சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிங்க. பாருங்கள் கலர் எப்படி மாறி இருக்குது பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம், மற்ற பொருளெல்லாம் வதக்கலாம். பாருங்கள் நல்லா வதக்கிட்டேன். இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன், எண்ணெய் கொஞ்சமாக இருக்குது. பூண்டு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் கடலைப்பருப்பு, புளியும் இதிலே போட்டுடலாம். காஞ்ச மிளகாய், உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துங்க. எங்கள் காரம் கொஞ்சம் நல்லா பிடிக்குங்கிறதுனால நான் மிளகா ஒன்று எக்ஸ்ட்ராவே எடுத்துருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம், வெங்காயம் வதங்கிடுச்சுன்னு தேங்காய் அதிலே அந்த சூட்டில் போட்டுடலாம். அவ்வளோதான், அந்த சூட்லேயே அந்த தேங்காய் வதங்கிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். அப்படியே ஆற வச்சுட்டு நம்ம அரைக்க வேண்டியதான். சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுடலாம்.
நல்லா ஆறட்டும், இன்னும் ஆறட்டும். இந்த பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இந்த பாருங்கள், நல்லா ஆறிட்டு இப்போ நம்ம சட்னி அரைச்சிடலாம். புளி போட்டுங்க ஃபஸ்ட்டு. ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுறேன் மிக்சியில். நான் சுற்றலை, மிக்சியில். இப்போ வந்து பாருங்கள், நல்லா ஒரு அடி அடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ இதை போட்டுடலாம், பிரண்டையை போட்டுடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பிரண்டை சட்னி ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இது மாதிரி அரைச்சி பாருங்கள். இதில் தாளிக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாளிச்சிக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு. நான் தாளிக்கல, ஏன்னா வதக்கி அரைச்சதோட இதோட போதும். இது துவையல் மாதிரி தான் இப்போ அரைச்சிருக்கேன். இதை வந்துட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் இட்லிக்கும் தோசை எல்லாத்துக்குமே இதை வச்சு சாப்பிடுவோம் இப்போ நைட்டுக்கு. அதனால் வந்துட்டு நான் தாளிக்கலை. உங்களுக்கு வேணால் நீங்கள் தாளிச்சிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பிரண்டை சட்னி. பிரண்டை துவையல்னு சொல்லலாம். நல்லா திக்காக தான் இருக்குது. மிக்சியை கழுவி தண்ணி கொஞ்சம் ஊற்றுனோம்னாக்கா சட்னி ஆகிடும். இது கொஞ்சம் நம்ம வதக்கி அரைச்சிருக்கிறதுனால அந்த அளவுக்கு வீணாக போகாது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜில் கைப்படாத அளவுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சாப்பிட்லாம் அடுத்து. ஓகேங்க, இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிரண்டை சட்னி நீங்கள் எப்படி அரைப்பீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.